அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன நம்ம செய்ய போகிறோன்னா கம்மங்கூழ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த கம்பை எடுத்து ஒரு டம்ளர் கம்பு எடுத்து ஊற வச்சுக்க போகிறோம். குறைஞ்சது 8 மணி நேரம் அல்லது 10 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ காலையிலே நம்ம எடுத்து இந்த கம்பை எடுத்து இதை நல்லா ஒரு 3-4 களைஞ்சிட்டு அப்படியே ஊற போட்டுருங்க. ஊற போட்டிங்கன்னா ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நைட்டில் என்ன பண்ணிடலாம், நம்ம இதை மிக்சியில் ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு நம்ம வந்து கூழ் செய்ய போகிறோம். நான் நல்லா ஊறி அரைக்கையில் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கிராமத்து முறைப்படி கம்பங்கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முத நாளே அது வந்து உரலில் போட்டு இடித்து அதுக்கப்புறம் கூழாக காய்ச்சி வச்சு மறுநாள் காலையில் குடிப்பாங்க. இப்போ அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். இது பாருங்கள், இது கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ஊறி இருக்குது கம்பு. நான் இப்போ கொஞ்சம் கொர கொரப்பாக அடிச்சிருக்கேன் இதை. இந்த பாருங்கள், கொர கொரப்பாக இருக்கா? இன்னும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே இதை அரைக்கணும். இது கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை நல்லா நெரு நெருன்னு தான் அரைக்கணும். ஆனால் இதுக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் இன்னும் நெரு நெருன்னு அரைச்சிக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பதத்துக்கு அரைக்கணும். கம்பை வந்து நம்ம 10 மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த பார்த்திங்களா, இந்த பதத்துக்கு கொஞ்சம் நெரு நெருனப்பாக தான் இருக்கணும். மொதல் காட்டினது கொஞ்சம் ரொம்ப நெரு நெருன்னு இருந்தது. இது பாருங்களேன், ரொம்ப ஓரளவுக்கு நெரு நெருன்னு இருக்குது. இந்த பதம் போதும். அதுக்கடுத்து என்ன பண்ணிடணும் தெரியுமா, அதை காய்ச்சுறது சாதாரண தண்ணியில் காய்ச்சுறதை விட நம்ம இங்கே பாருங்கள், பழைய கஞ்சி வச்சுருக்கோம். பாருங்கள், பழைய கஞ்சி அதோட தண்ணி நிறைய வச்சுருக்கோம். இதுக்காகவே நிறையா எடுத்து வச்சுருக்கோம். அப்படியே இந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம இப்போது மேற்கொண்டு தண்ணி ஊற்றி இந்த கூழை காய்ச்ச போகிறோம். அப்போ தான் நல்லா புளிச்சுக்கிட்டு நல்லாயிருக்கும். இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அது கம்பங்கூழ். அதையும் இந்த மாதிரி கிராமத்து முறையில் முத நாள் காய்ச்சி மறுநாள் குடிக்கிறது தான் இன்னும் அதிக சத்து அதில். இப்போ அதை தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கப்புறம் என்ன செய் இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த கஞ்சி தண்ணியும் மேற்கொண்டு தண்ணியும் ஊற்றி நம்ம இதில் வந்து அடுப்பில் வச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். இதோட கொஞ்சமாக வந்து என்ன பண்ணிடுங்க, இந்த பழைய சோறு இருக்குல்ல, அதை போட்டு நல்லா கரைச்சி விட்ருங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, குருணை அரிசியை போட்டு அப்படியே காய்ச்சுவாங்க. நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த பழைய சோறையே போட்டு நல்லா கரைச்சி விட்ருவோம். இப்போ இது அடுப்பில் வச்சாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். நல்லா மடமடன்னு கொதிக்கட்டும். கொதிக்கவும் தான் நம்ம இந்த கூழ் கிண்ட போகிறோம். எடு இப்படி பிடி.
ஆன் ஆயிடுச்சா? இப்போ பாருங்கள், நம்ம அந்த ஊற்றின தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இப்படி ஊற்றி அப்படியே கிண்ட போகிறோம். இதை கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டாலும் போச்சு, அப்புறம் வந்து கட்டி ஆயிரும். அதனால் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு செகண்டில் கட்டி ஆயிரும். அதனால் எப்போதுமே கை விடாமல் கிண்டுங்க. இப்படியே நம்ம நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது கட்டி ஆயிரும், ஆனால் வெந்துருச்சுன்னு அர்த்தம் இல்லை. கட்டி ஆனோன்னே வேகாது. இது வெந்துருச்சா வேகலையான்னு நான் எப்படி பார்ப்பேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்படியே நல்லா கிண்டணும், நிறுத்தாமல் கிண்டுங்க. வெந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். இது வந்து வேக லேட்டாகும்னு நினைக்க வேணாம். ஒரு 5, 6, 6, 7 நிமிஷம்தான் இது வேகிற டைமு. நமக்கு வெந்து வந்துடும். நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, நிறுத்தாமல் அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு எல்லாம் திக்காயிருச்சு பாருங்கள். நான் நைட்டில் தான் கிண்டுறேன். ஏன்னா இது ஊர் வழக்கம், கிராமங்கள்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. கம்பை நல்லா ஊற வச்சு இடி உரலில் இடிச்சிட்டு இந்த மாதிரி நைட்டில் அரிசி போட்டு குருணை மாதிரி போட்டு காய்ச்சி அப்படியே என்ன பண்ணிடுவாங்க, நைட்டு நல்லா கிண்டி வச்சுருவாங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சுருவாங்க. காலையில் எந்திரிச்சு நல்லா கரைச்சிட்டு குடிப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல சத்து, ஆரோக்கியம் கூட, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் உள்ளவங்க எல்லோரும் குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் நல்லது தான், சத்து. இந்த வெயில் காலத்தில் குடித்தா தான் இது ரொம்ப நல்லது. ஏன்னா யாருக்கும் சளி பிடிக்காது. ஏன்னா கம்பு வந்து நல்ல குளிர்ச்சியும் கூட வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி. இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா உண்மையிலே செம்ம ருசியாக இருக்கும். ஏன்னா நம்ம கிராமத்து மெத்தடில் பண்ணுறோம் பார்த்தீங்களா. மாவு வாங்கி அதை செஞ்சு அதில் கூழ் கிண்டி குடிக்கிறத விட நம்ம கம்பை ஊற போட்டு இந்த மாதிரி இடித்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் வேகலை, வெந்ததுக்கப்புறம் எப்படி வெந்திருக்குதா இல்லையான்னு பார்க்குறதுன்னு இப்போ நம்ம கரெக்டாக நல்லா ஒரு 5-6 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தாச்சு. இப்போ இந்த கூழ் வெந்துருச்சா வேகலை, நம்ம ரொம்ப நேரம்லாம் கிண்ட தேவையில்லை. கூழ் கிண்டுறதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம்தான் போதும். இப்போ நம்ம இது வெந்துருச்சா வேகலையான்னு எப்படி பார்க்குறோம் பாருங்கள். ஒரு கிண்ணத்தில் இப்படி தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அந்த கூழ் எடுத்து இப்படி விடுங்க. அந்த கூழ் எடுத்து விடையில் இந்த மாதிரி உருண்டுட்டு இருக்கணும். தண்ணியில் கரையாமல் அப்படியே உருண்டுட்டு இருக்கணும். பார்த்தீங்களா, தெரியுதா? அப்படியே மிதக்குது பாருங்கள், உருண்டையாக மிதக்குது. அப்போனா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுவே தண்ணியில் கரைஞ்சிருச்சுன்னா இன்னும் வேகலை, மாவாக இருக்குன்னு அர்த்தம். இது வந்து நல்லா உங்களுக்கு வெந்துருச்சு, அதான் தண்ணியில் கரைஞ்சிருச்சு. போதும், பக்குவமாக வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு மூடிடுங்க. இதை காலையில் பார்த்துக்கலாம். அவ்வளோதான், கூழ் கிண்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். இதை காலையில் பார்க்கலாம்.
இப்போ மறுநாள் காலையில் ஆயிடுச்சு. அந்த கூழ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கட்டியாக ஈரல் மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நீங்கள் இதை கூழாகவும் சாப்பிடலாம், இல்லை களி மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே எடுத்து ஏதாவது குழம்புங்க, மீன் குழம்பு இல்லை கருவாட்டு குழம்பு அது மாதிரி ஊற்றி கூட அப்படியே சாப்பிடலாம். ஆனால் இதை வந்து இப்போ கூழ் மாதிரி தான் கரைச்சிட்டு குடிக்க போகிறோங்க. அதுக்கு கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணிடுங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. அதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டீங்கன்னா நல்லா புளிச்சுக்கிட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இது அந்த இது பழைய கஞ்சியோட தண்ணியில் தான் காய்ச்சிருக்கோம். அதாவது நீச்ச தண்ணி, நீர் ஆகாரம் இருக்குது பாருங்கள், அதில் தான் நம்ம காய்ச்சிட்டோம். அதனால நல்லாயிருக்கும். இதுக்கு மோர் கலக்கணும்லாம் அவசியம் இல்லை. மோர் கலக்காமே இது நல்லாயிருக்கும். அதே கூட நல்ல சத்து கூட. சரி, இப்படி தான் சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி நாட்டு சர்க்கரையில் இந்த கூழை இந்த களியை மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் சாப்பிடலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா பிள்ளைங்க வந்து உங்களுக்கு இனிப்பாக சாப்பிட விருப்பப்படுவாங்க. அதனால் இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை போட்டு இதில் வந்து நீங்கள் இந்த களியோ கூழோ போட்டு பிரட்டி சாப்பிட்லாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். விருப்பம் இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது இந்த பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சாச்சு. அதுக்கு கூட கருவாடு வச்சு சாப்பிட்றாங்க. கருவாடு, மாங்காய் ஊறுகாய், மாங்காய் தொக்கு, வேறு மோர் மிளகா, வத்தலுங்க, கத்தரி வத்தல், சுண்டை வத்தல், நீங்கள் எது வேணாலும் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பச்சை மிளகாவும் சாப்பிட்லாம், சின்ன வெங்காயம் சாப்பிட்லாம். உங்களுக்கு வீட்டில் என்ன இருக்கோ தொட்டுக்க அதை வச்சு நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கம்பங்கூழ். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.